கண்டியைப் பிறப்பிடமாகவும் அரியாலை, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த சங்கரன் ராகவன் அவர்கள் 28-4-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ராகவன் அங்காயி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ராசதுரை ராசலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சறோஜனி அவர்களது அன்பு கணவரும், சங்கீதா சசிகரன் ஆகியோரது அன்பு தந்தையும், விஜயகுமாரன் யசோதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை ஆனந்து மற்றும் மணி சுப்பிரமணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், வி பிரவீனா, வி பிரசன்னா, வி பிருந்தா, வி பிரியன், ச.றஜிசன், ச.யெசிகன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 12-5-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நண்பகல் 12:30 மணி தொடக்கம் பிற்பகல் 2:13 மணி வரை Henton Crematorium, Holders Hill Road, UK என்ற முகவரியில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் 12-5-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 2:13 மணி அளவில் Henton Crematorium, Holders Hill Road, United Kingdom என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி சறோஜனி 447432600444, மகன் சசிகரன் 14164644137 0, மகள் சங்கீதா 417868314994.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.